அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நூலகம் பற்றிய செய்திகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பார்ட் சியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளில் இருபத்தோராவது டாப்பிக்காக வந்து நம்ம சிலபஸில் கொடுத்துருப்பாங்க குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு. இதே தான் வந்து group two, group two A exam plus வந்து T N P S C நடத்தக்கூடிய நிறைய விதமான எக்ஸாம்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், எல்லா எக்ஸாமும் ஆனுவல் பிளானரில் தமிழ் இருக்கக்கூடிய எல்லா எக்ஸாமிலுமே கண்டிப்பாக நூலகம் பற்றிய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுருவாங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நூலகம் பற்றிய செய்திகள் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ எல்லாத்தையுமே ஒரு தொகுத்து ஒரே பிடிஎஃபாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் நூலகம் பற்றிய எந்த செய்திகள் ரிலேட்டடான கொஸ்டின் வந்தாலும் உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் தான் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம தேவையில்லாமல் நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்பில் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்போம். பட் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே நீங்கள் அட்டன் பண்ணிட முடியும். ஸோ எளிய வடிவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். சரி, ஓகே, டேரெக்டாக உள்ளே போயிடலாம். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். So previous year question papers வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸில் வந்து மொத்தமாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ பார்ட் சி வந்து இருபத்தோராவது டாப்பிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டு குரூப் ஃபோர் வரைக்குமே நம்ம இந்த கொஸ்டின்ஸை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பொறுமையாக இந்த வீடியோவை வந்து முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தவறான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்கும்போது க தவறான இணை வந்து படிக்கிறத விட கரெக்டான இணை என்னென்ன இருக்குன்றதை நீங்கள் தெளிவாக படித்து வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து தவறான இணை, இது லாஸ்ட் குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். இந்தியாவின் முதல் பொது நூலகம் வந்து பார்த்திங்கன்னா மும்பை நடுவண் நூலகம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. கேரளாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் நூலகம் வந்து இருக்குது, பொது நூலகம். ஓகேங்களா. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் வந்து பார்த்திங்கன்னா ச தஞ்சை தர சரஸ்வதி மகால் நூலகம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம். தமிழக அரசு சிறந்த நூலகருக்காக வழங்கப்படும் விருது வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரங்கநாதன், ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நூலகம்னு வந்துட்டாலே இவர் தான் வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். ஸோ தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது வந்து பார்த்திங்கன்னா அரங்கநாதன் விருது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என புகழ்பெற்ற நூல் வந்து பார்த்திங்கன்னா நூலகம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். ஸோ அதே தான். ஸோ இது கேட்ட கொஸ்டினே ரிப்பீட்டடாக கேட்குறாங்க பாருங்கள். இது வந்து இப்போ நடந்த குரூப் ஃபோருக்கு முன்னாடி குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. நூலக தேசிய நூலக நாளாக தேர்ந்த நாள் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் ஒம்பது தான் வந்து பார்த்திங்கன்னா தேசிய நூலக நாள். ஃப்ரெஞ்ச் தேசிய நூற்கூடத்தில் மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ், சரளை புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன என கூறிவிடுவது தனிநாயகம் அடிகள். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ஸுக்கு போயிருப்பார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய லைப்ரரியில் இந்த நூல்கள்லாம் பார்த்தேன்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கப்புறம் கன்னிமாரா நூலகம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை எக்மோரில் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக சென்னை எக்மோர், சென்னை சுற்றி இருக்கவங்க கண்டிப்பாக இந்த நூலகத்துக்கு போயிருப்பீங்க. ஸோ கன்னிமாரா நூலகம்ன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக நூல்கள் வந்து இருக்கக்கூடிய தமிழ் நூலகம் இருக்கக்கூடிய தமிழ் நூல்கள் இருக்கக்கூடிய ஒரு நூலகம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிரதிநிதி, அதாவது ஒரு காப்பி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லா புக்கு, எல்லா நியூஸ் பேப்பர்ஸ் ஒரு காப்பியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலகத்தில் வந்து வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டோட மைய நூலகம்னு வந்து கன்னிமாரா நூலகம் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் வந்து கன்னிமாரா நூலகத்துக்கு வந்து இருக்குது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கன்னிமாரா நூலகம் பார்த்திங்களா, அதாவது உலகில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து பார்த்திங்கன்னா கன்னிமாரா நூலகம். ஸோ அது அப்படி கொஸ்டினாக மாற்ற சொல்கிறாங்க, விடைக்கேற்ற வினாவா. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கன்னிமாரா நூலகம் தான். அதுக்கப்புறம் இந்திய நூலகத்தின் தந்தை என போற்றப்படுவது வந்து பார்த்திங்கன்னா ரா அரங்கநாதன் தான். ஸோ டாக்டர் அரங்கநாதன்றவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நூலகம்னு வந்துட்டாலே அவர் தான். இந்தியாவில் வெளிப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காப்பி, ஜெராக்ஸ் காப்பி எங்கே வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னிமாரா நூலகத்தில் தான் வச்சுருக்காங்க. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் வந்து திருவனந்தபுரம் நடுவர் நூலகம். ஸோ இதுதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொது நூலகம். பட் இப்போ லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் பார்த்தீங்களா இது வந்து கொடுக்காம மும்பை நடுவர் நூலகமும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் தவறான இணை. வாழ்க்கையில் அடிப்படை தேவைக்கு அடுத்தபடியாக புத்தக சாலைக்கு தர வேண்டும் என வற்புறுத்தியவர் வந்து பார்த்திங்கன்னா வலியுறுத்தியவர் வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணா. ஸோ இது வந்து அண்ணாவை பற்றி நீங்கள் படிக்கும்போதே தெரிஞ்சிருக்கும். பட் நூலகம் சார்ந்ததுன்றதால இந்த பிடிஎஃப், அதாவது இந்த பாட்டில் நம்ம அதை வந்து பார்க்குறோம் சேர்த்து. நூலக விதிகளை உருவாக்கியவர் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் அரங்கநாதன் தான். இந்திய நூலகத்தின் தந்தை வந்து பார்த்திங்கன்னா அரங்கநாதன் தான். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. முதல் முதலாக மக்களுக்காக பொது நூலகம் வந்து பார்த்திங்கன்னா கிரீஸ் நாட்டில் தான் அமைச்சிருப்பாங்க. பட் உலகிலேயே பெரிய நூலகம் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏ காங்கிரஸ் சொல்லிட்டு ஒரு நூலகம், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நூலகம். பட் முதல் பொது நூலகமாக சொன்னது வந்து கிரீஸில் தான். அரசினர் கீழ் திசை சுவடி நூலகம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் சரஸ்வதி பண்டாரம்னா இது வந்து பார்த்திங்கன்னா லைப்ரரிக்கு நிறைய பேர்கள் இருக்குது. ஸோ அதில் ஒரு பேர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சரஸ்வதி பண்டாரம்ன்றது ஒரு புத்தக சாலை, அதுவும் வந்து நூலகம் தான். இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது வந்து கொல்கத்தா தேசிய நூலகம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுன்னு சொன்னால் நம்ம கன்னிமாரான்னு சொல்லியிருக்கலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியான்னும் போது இதுதான் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலும் ஒரு பெரிய நூலகம்னு சொல்லுவாங்க. பழமையான நூலகம்னா வந்து சந்தை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். பட் பெரிய நூலகம்னு சொன்னாங்கன்னா இல்லை பழமையான நூலகம்னு சொன்னாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்திய நூலக தந்தை என போற்றப்படுவர் வந்து சீர்காழி அதே டாக்டர் அரங்கநாதன் தான். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது கொஸ்டின் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம வீடியோஸை முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இருபதாவது டாபிக் வந்து பார்க்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாபிக்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர், ராமலிங்க அடிகள், திருவிக்கா. ஸோ இந்த மூணு பேரை பற்றி நம்ம பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். So thank you thank you thank you.